அது எப்படி தலை ஏறி உக்காந்துக்கும்? அதில் ஒரு மதிப்பு வரும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? உங்கள் ஜனத்தினுடைய குற்றம் வெளியரங்கமாக பயிற்றுவிக்கப்படுகிறது. அது கணவனுக்கு தெரியாத இருக்குமா? இல்லை மனைவிக்கு தான் தெரியாத இருக்குமா? நம்ம ஜனத்தை நம்மளே எப்படியா விட்டு கொடுக்கறது? விட்டு கொடுக்குறேன் விட்டு கொடுக்கலன்னு சொல்லி உங்கள் லைஃப்பை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. மாய பொய் உள்ளே வருது, இருளை வெளிச்சமாக்குறீங்க. நல்லா தெரியும், கள்ள தொடர்பில் ஒருத்தன் இருக்கான் வாலிபன். தைரியமாக சொல்ல அவங்க அம்மா, பாஸ்டர் எங்கள் பையனுக்கு ஒரு பொண்ணு பாருங்கள் பாஸ்டர். ஆனால் நல்ல வேளை நம்மக்கிட்ட அந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க, கட்சி போடுவோம் தெரியும். சொல்கிறேன், எத்தனை இருக்குது புரோக்கர் வேலை பார்க்கறது? இருளை வெளிச்சமாக்குறியா? அவன் எவ்வளோ கல்யாணம் ஆனவன் கூட வாழ்ந்துன்னு இருக்கான். இவங்க பார்க்குறதுலாம் பார்த்தீங்கன்னாக்கா அது பரிசுத்தமாக எந்த வித தீங்கும் அறியாத ஒரு குடும்பத்தில் உள்ள பூரா பார்ப்பான். பையன் மனம் திரும்புவானா, இந்த கல்யாணம் நினச்சா இதை விட்டுருவானா இவன்? இது சபைக்குள்ளே வருது, தேவ சமூகத்தில் திருவிருந்து எடுக்குது, இது தேவ நாமத்தில் காணப்படுது. இது ரட்சிக்கப்பட்டதுன்னு எடுத்துக்கிறதா, ரட்சிக்கப்படலன்னு எடுத்துக்கிறதா? சொல்லுங்கள், மனசு திறந்து நான் சொல்கிறேன். இது சஞ்சரிக்கிறதுலாம் இதெல்லாம் பிரச்சனை இருக்குது. சஞ்சரித்தலில் எவ்வளோ பிரச்சனை இருக்கிறது. சுத்த நாள் மனசாட்சி வேணும். முதல்ல நான் பண்ணுற ஜபத்தில் என் மகன் என்ன என் அந்த நடத்தை தவறி போயிருக்கிறவன் நர்சீர் போகிறதும் நான் கற்றுக்கிட்டேன். அதுதான் முதல் ஜபம். அப்புறம் தான் கல்யாணம் எல்லாம். இது கல்யாணத்தினால திருத்தப்படாது, இன்னொரு குடும்பத்தையும் போய் நாசம் பண்ணுறது தான் இது. தெரிந்து கொள்ளுங்க. யோபுனுடைய நாட்களில் கர்த்தருடைய தரிசனம் வருகிறது. மறுபடியும் யோபு அந்த தரிசனம் அவனை பரிசுத்தப்படுத்துகிறது. மறுபடியும் யோபுனுடைய நண்பர்களை கர்த்தர் அனுப்புகிறார். அவன்கிட்ட போய் பலி செலுத்துங்க. இப்போ உங்களுக்கு வர்ற கோபத்துக்கு உங்களை தூஷித்தவங்களோ உங்களுக்கு நன்றி மறந்த ஜனங்களோ இப்போ மனம் திரும்பிட்டுறான் அவன். நான் திரும்பலை, நான் அவன்கிட்ட இந்த விஷயத்தில் நான் மனம் திரும்பலை, என்னை தூஷித்தவன் மனம் திரும்பி ஒப்புரவாக வரான். பாஸ்டர் தானேன்னு வரான். வந்தோன்னு சட்டரை இறக்குறான்னா எப்படி இருக்கும் அவனுக்கு? பிரியமே ரூபவதியே, அந்த மாதிரி அவங்கெல்லாம் மனம் திரும்பிடுவாங்க. நம்ம மனம் திரும்பலைன்னா பிரச்சனை ஆகிடும், வருகையில் போக முடியாதுன்னு சொல்கிறேன். சஞ்சரிக்கிறது எதுக்கு? சஞ்சரிக்கிறது எதுக்கு? தேவ சாயல் தரிக்கப்படணும். அவர் போல நம்ம மறுரூபம் அடையணும். அவர் சாயல் நமக்குள்ளே வரணும்.